எதுக்கெடுத்தாலும் நம்மளை சில பேர் ரிஜெக்ட் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி தாங்க. நம்மளை வந்து சில பேருக்கு வந்து நம்மளுடைய தரமோ மதிப்போ புரியாது. எதுக்கெடுத்தாலும் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நம்மளை பற்றி புரிதல் வர்றவங்க ஒரு சில பேர் நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. அப்போ வந்து அது நம்மளுடைய திற திறமை எல்லாமே வெளிப்படும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதை பற்றி தான் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தோன்னா நிச்சயம் ஒரு நாள் வின் பண்ணலாம். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, ஒரு ஊரில் ஒரு பாட்டி தாத்தா வாழ்ந்துட்டு வந்தாங்கங்க. சாதாரண குடும்பம். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வர்றப்ப தாத்தா திடீர்னு ஒரு நாள் இறந்துடுறாரு. அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, உணவுக்கு என்ன பண்ணுவாங்க, தாத்தா இருந்த வரைக்கும் ஏதோ ஜீவனம் நடந்துச்சு. அப்புறம் அந்த பாட்டி என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு பாத்திரமாக விற்று சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு பொருளாக வீட்டில் இருக்கிறத விற்று சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. இப்படி சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு பாத்திரம் விற்பாங்க. அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு பாத்திரக்காரன் இருந்தான். அவன் பயங்கர பொறாமை பிடிச்சவன். பாத்திரங்களை ஒன்றுக்கு அரையாக அந்த வாங்கி அதை நல்லா பாலிஷ் போட்டு சந்தையில் நல்லா நிறைய விலைக்கு விற்றுக்கிட்டு வந்தான். இப்படியே இருக்கிறப்ப இந்த பாட்டிக்கிட்ட பாத்திரத்தெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து எல்லாமே குறைச்ச விலையில வாங்கி அவன் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். இந்த பாட்டிக்கு தெரியல, ஏதோ ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே இருக்கிறப்ப ஒரு பாத்திரம் மாத்திரம் தாத்தா காலத்திலேயே சொல்லியிருக்காரு அந்த தாத்தா, இந்த பாத்திரத்தை வந்து நீ பத்திரமா வச்சுக்கோ, இது வந்து ரொம்ப விசேஷமான பாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, விசேஷம்னா சாப்பிட வழி இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஒரு நாள் கடைசியாக அந்த பாத்திரத்தையும் எடுத்து பாட்டி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்துச்சு. வச்சுருக்கிறப்ப இந்த பாத்திரக்காரன் வந்தான். பாத்திரக்காரன் வர்றப்ப பாத்திரக்காரங்கிட்ட இந்த பாத்திரம் கொடுத்து, அப்பா இது விசேஷமான பாத்திரம்னு தாத்தா இருக்கிறப்ப சொல்லியிருக்காங்க, இந்த பாத்திரம் வந்து இருபது பொற்காசுகள் கொடு, கொடுத்தீங்கன்னா நான் இந்த பாத்திரத்தை கொடுக்குறேன்னா. அவன் என்ன பண்ணான், எடுத்து பார்த்தானா வந்து இப்படி எப்படியும் பார்த்துட்டு சொல்கிறான், இல்லை பாட்டி அவ்வளோலாம் போகாது, ரெண்டு பொற்காசுகள்னால் கொடுக்குறேன், கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா இல்லைங்கிறான். உடனே பாட்டி என்ன பண்ணுச்சு, இல்லை நீ இவ்வளோ காசு கொடுத்தாதான், இல்லைன்னா நான் கொடுக்கல ஆன்னு சொல்லி வாங்கி வச்சிடுது. உடனே அவன் எங்கே போகுது பாட்டி, எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் விற்கும் ஆன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். அவன் போன உடனே அன்னைக்குங்கிறது இன்னொரு பாத்திர வியாபாரி அந்த ஊருக்கு வரான். அந்த ஊருக்கு வர்றப்ப இதே மாதிரி பாத்திரம் பாத்திரம்னு கேட்குறப்ப பாட்டி அவன் பாட்டி அவனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பாத்திரத்தை காட்டுறாங்க. பாத்திரம் காட்ட இவர் ஒரு நல்ல வியாபாரி, நியாயமான விலையில எடுத்து செஞ்சு செஞ்சுக்கிட்டு வர்றவன். அவன் என்ன பண்ணுறான், அந்த பாத்திரத்தெல்லாம் தட்டி பார்த்துட்டு, பாட்டி இது தங்க பாத்திரம், இது வந்து இரநூ இரநூறு பொற்காசுகளுக்கு போகும், இரநூறு பொற்காசு கொடுக்குறேன் நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இரநூறு பொற்காசு கொடுத்து அந்த பாத்திரத்தை வாங்கிக்கிறான். வாங்கிட்டு போகிறான். அன்றைக்கி இரவு வந்து சாயந்தரம் சந்தையில் அந்த பழைய பாத்திரக்காரனும் இந்த பாத்திரக்காரனும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்பொழுது அவனுக்கு ஐயோ இது என்ன நம்ம பாத்திரம் வேணான்னு சொன்னது இவன் வாங்கிட்டு வந்துட்டானே, இவன் இது இவனுக்கு நமக்கு தான் கிடைக்கும்னு நினச்சோமேன்ட்டு அவனுக்கு பயங்கரமாக ஒரு ப இதாக போயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இவன் என்ன பண்ணுறான், அந்த பாத்திரத்தை வச்சு சொல்கிறான். சொன்ன உடனே அவனுக்கு வந்து ஒரு மாதிரி போன உடனே அவன் என்ன பண்ணுறான், இதுக்கு வந்து சரி இப்போ நம்ம ஏமாந்து போயிட்டோம்னு சொல்லி இது பண்ணுறான். இதை மாதிரி தாங்க ஒவ்வொரு இடத்துலையுமே நம்மளை நம்மளுடைய தரம் த புரிஞ்சு நடக்கிறவங்க வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தாங்கன்னா அதோடைய அதோட தரம் எப்பயுமே நிரந்தரமானது. இதை மாதிரி ஏமாத்துறவங்க இருக்கிறப்ப நம்ம அந்த தரத்தை வந்து நர தரமான நமக்கு எது நல்லதோ அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.